அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். பொதுவாவே சிம்மராசி அன்பர்கள் எப்போ நிம்மதியா உணருவாங்கன்னா, நான் முதன்மையான ஆளா இருக்கேன், எனக்குரிய கௌரவம், எனக்குரிய மரியாதை எனக்கு ப்ராப்பரா கிடைக்குது, என்கிட்ட கேட்டுட்டு இந்த விஷயத்த ஒருத்தவங்க செய்யறாங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, எனக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க அப்படிங்கிற நிலை வரும்போதுதான் பொதுவா சிம்மராசி அன்பர்கள் அதிகம் சந்தோஷப்படுவாங்க. காசு இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய முக்கியம் கிடையாது. எனக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவத்தை இன்னொருத்தவங்க கெடுக்காத வரை சிம்மராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட மன தைரியம், வீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு ராசி அதிபதியானவர் சூரிய பகவான். அந்த சிவபெருமானுடைய அம்சம். அந்த சிவபெருமான முன்ஜென்மத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் அதிகம் ஆராதித்ததால சிவனடியார்களாவே இருந்ததனால, சிவ தொண்டு செய்ததனால அந்த சிம்மத்தில் பிறக்கும் பாக்கியத்தை, ஏன்னா மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமே சிம்ம ராசியா தான் வரும். அந்த ராசியில பிறக்கக்கூடிய பாக்கியத்தை இவங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சிவபெருமான் கொடுத்திருக்கார். அது ராசிக்குரிய ஆதிக்கமா இருந்தாலும் இவங்க வீட்டில் கட்டாயம் இடம்பெற வேண்டிய ஒரு தெய்வம்னு எடுத்துக்கிட்டா அந்த சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் இவங்களுக்கு தனுசு ராசியா வரும். அந்த தனுசு ராசிக்கு உரிய ஆதிக்க கிரகம் தட்சிணாமூர்த்தி குரு பகவான். நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நேரடியா வீட்டுல வைக்க முடியாது. அப்ப தட்சிணாமூர்த்தியை நம்ம வீட்டில் வச்சு இவங்க வழிபாடு செய்யணும். மகான்களுடைய ஜீவசமாதி, ராகவேந்திரரா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், ரமண மகரிஷியா இருக்கலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சரா இருக்கலாம். இவங்களுக்கு எந்த குருநாதர் ரொம்ப பிடிக்குதோ, எந்த குருநாதரை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த குருநாதருடைய படத்தை வீட்டுல வைக்கலாம். தட்சிணாமூர்த்தி படமும் குருமார்களுடைய படமும் சிம்மராசி அன்பர்களுடைய பூஜை அறையில நிச்சயமா இடம்பெறணும். அப்படி இருந்தா மிகப்பெரிய நல்லது நடக்கும். வியாழக்கிழமைகள்ல முல்லை மலர் சூட்டி இவங்களை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய தான தர்மங்கள் செய்யறது குருவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான். ஏன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தினங்கள்லையும் இவங்க அந்த குருவருளை பரிபூரணமா பெற நிறைய தான தர்மங்கள் செய்யணும். இந்த வழிபாட்டையும் கூடவே செய்யணும். அப்படி செஞ்சா வெற்றி, வாய்ப்பு, செல்வம், அந்தஸ்து, கௌரவம் இருக்கும் நிலையிலிருந்து அப்படியே மேன்மையை கொடுக்கும். அத்தனை வளங்களும் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒவ்வொரு கிரகங்களுக்குமான ஆதிக்க மலர்கள்னு மூலிகைகள்னு இருக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல சிம்மராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் முல்லை மலர் சூட்டி குரு வழிபாடு செய்யறது விசேஷமான பலன்களை கொடுக்கும், வாழ்க்கையில மேன்மைகளை உண்டாக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.